எப்ப வருவாரே வருவாரன்று எப்ப வருவே வருவீரே என் பிறவி எதிர்பார்த்து நிற்கின்றேன் உந்தன் என்ன, எதிர்பார்த்து நிற்கின்றேன் உந்தன் என்ன.
அண்ணா அண்ணா எப்ப மாறி வீரோ வருவீரென்று எதிர்பார்த்திருக்கின்றேன் உங்க தம்பி, எதிர்பார்த்திருக்கின்றேன் நான் உங்க தம்பி.
மங்களமாகவே
ஆமாண்ணா
என் பிறவி
அண்ணா
தம்பி மங்களமாகவே பல்வேடையா என் பிறவி பாண்டியனே. மாறாத செல்வங்கள் பெற்றிடவே, மாறாத செல்வங்கள் பெற்றிடவே.
அண்ணா பாதம்
அம்மா, சிங்கமே தம்பி ஊமைத்துரை பாண்டியா.
அண்ணா அண்ணா அண்ணா
பாருங்க.
உங்கள் அழகு நல்ல திரு பதமது அடிபணிந்தேன் நான் உங்க தம்பி.
சேமமாய் வாழ்வாயே என் பிறவி.
அண்ணா
என் பிறவி ஐயா.
ஆமாண்ணா
சேமமாய் வாழ்வாய என்கிறாயே உமையனே. செந்தூரு வேலவன் கிருபையினால், செந்தூரு வேலவன் கிருபையினால். பல பல பல
கோடி
வருக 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 தம்பி.
அண்ணா
தங்களை
அண்ணா என்னை அழைத்த விவரம்
தம்பி ஊமைத்துரை பாண்டியா கூறுகின்றேன்.
அண்ணா
ஆயிரம் கம்பளம் நூறு பரிகாரம் அறுபத்தி நாலு படைத்தலைவர்கள் திவான் தானாபதி பிள்ளை மகன் காதலி விழாவுக்காக கரச கொட்டாரம் சென்று ஒன்னுக்காவது ஒன்னேகால் வட்டிக்காவது நல் வாங்கி வாருங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தோம் அல்லவா?
தெரிவித்தோம் அண்ணா, தெரிவித்தோம்.
அவர்கள் என்ன காரியத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார்கள் தெரியுமா
கொன்று குவித்து விட்டு வந்திருக்கார்கள் அண்ணா, கொன்று குவித்து விட்டு வந்திருக்கிறார்கள் அண்ணா.
தம்பி? இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொன்னால் தம்பி என் ஆறுகிறே ஊமைத்துரை பாண்டியா உன்னை கூறுகிறார்கள் தம்பி.
நமது மந்திரியாரை சொன்னார்கள் அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, தாங்களுடைய அசைவு இல்லாமல் என்றைக்கும் நான் தவறு பண்ணதில்லை அண்ணா.
அறிவேன்.
அப்படி இருந்தும் என்னை தெரிவித்தார்களா?
ஆம் தம்பி.
கொடுத்தால் வாங்கி வாருங்கள், இல்லாவிட்டால் வந்து விடுங்கள் தெரிவித்தேன் அண்ணா. ஆனால் அவர்கள் கொண்டு குவித்து விட்டு வந்திருக்கார்கள் அண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மந்திரியாரை Ramanathapuram எழுகுண சிறையில் விட்டுவிட்டு வந்த காரணத்தை வஞ்சகமாக நெஞ்சில் எண்ணி ஏதோ சூழ்ச்சி செய்துள்ளார் போல் தெரிகிறது தம்பி.
விட்டு சில சதி வேலை செய்கிறார்கள் அண்ணா, சதி வேலை செய்கிறார்கள்.
அவரை அழைத்து தீர விசாரித்தமானால் தெரியும் தெரிந்துவிடும் தம்பி.
அவர்களை சந்திப்போம், உண்மை தெரிந்து அண்ணா, தெரிந்துவிடும்.